இங்கே பாருங்க, நாங்கள் கீரை வாங்கலான்ட்டு வந்தோம். ஸோ நாளைக்கு மண்டேன்றதுனால கீரை வாங்கலான்ட்டு வந்தோம். இங்கே பாருங்க, சுக்குடி கீரை பாருங்க. இந்த கீரையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மணத்தக்காளி பாருங்க, சுக்குடிக்காய் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, மிளகு எவ்வளோ சார்?
மசாலா ஐட்டம், மசாலா காய்கறி கடையெல்லாம் இருக்குது.
ஆ, மிளகு நூறு கிராம் நூறுரூவாயாம்மா.
தூள் பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்குது, வாசம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு ஹோம் மேட் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ம மிளகா சாம்பார் தூள், குழம்புக்கு போடுற தூள். இங்கே பாருங்க,
பாருங்க, காய்கறி எல்லாம் விற்கிறாங்க. இந்த அக்காவிட்ட வந்து வாங்கிக்கிங்க, பாரதி நகர் சந்தை.
இங்க இங்க பாருங்க, கோழி கோழி இது பண்றாங்க, விற்கிறாங்க பாருங்க, கோழி சந்தை. ஸோ ஓகே வாங்க, இங்க பாருங்க எத்தனை கோழி, கருங்கோழி. ஸோ நிறைய கோழிங்கெல்லாம் இது பண்ண சேல்ஸுக்கு விட்டுருக்காங்க. இங்க பாருங்க, கோழி குஞ்சு கூட சேல்ஸுக்கு வச்சிருக்காங்க. இந்த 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 பொருளுக்கு மட்டும் டோட்டலாக எவ்வளோ ஆச்சுன்னாக்கா ஃப்ரெண்ட்ஸ், இது அத்தனையும் சேர்ந்து இந்த கொத்தமல்லி புதினா வந்துட்டு தனியாக வாங்கினேன். ஸோ இது மட்டும் ஒரு இடத்துல ஒரு அக்கா கடையில் வாங்கினேன். அந்த அக்கா பார்த்தீங்கன்னாக்கா இது இவ்வளவும் சேர்த்து மட்டன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா இருக்கு பாருங்க. இது வந்துட்டு ஒன்று அறநூறு இருந்தது. ஸோ அப்படியே நான் வாங்கிட்டேன். பாருங்க, இது அடுத்து வந்துட்டு தலைக்கறி. அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும் தலைக்கறி. ஸோ அதனால அத்தைக்கு வேண்டி வாங்கினேன். குடல் பாருங்க, இது முத்தனை குடல் தான். ஸோ இது நல்லா விசில் விட சொல்லி சொன்னாங்க அந்த அம்மா. சீரக சம்பா ரெண்டு கிலோ வாங்கியிருக்கோம். ஏன்னாக்கா பிரியாணிக்கு சீரக சம்பா போட்டு செய்யலான்னு சொல்லிட்டு. புல்லட் ரைஸு, ஸோ இது நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாம் சாம்பிளுக்காக.
மக்களே பார்த்தீங்கன்னா போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து ஆட்டுக்கறி வாங்கிட்டு ரிட்டன் வந்துட்டு இருந்தோம். உங்களுக்கு பார்ட் டூ வந்து உங்களுக்கு அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படி சொல்லியிருந்தோம். ஆமாம் மக்களே, இதோ அந்த வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூவோட தொடர்ச்சி தான் பாருங்கள். பார்த்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க மக்களே, அப்படியே நம்ம போய் சந்தையில் காய்கறி வாங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே போய் மல்லிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போய் உங்களுக்கு என்னென்ன வாங்கணும் எல்லாம் சொல்லுவாங்க உங்கள் ஒய்ஃபு. வாங்க நம்ம போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க, நாங்கள் கீரை வாங்கலான்ட்டு வந்தோம். ஸோ நாளைக்கு மண்டேன்றதுனால கீரை வாங்கலான்ட்டு வந்தோம். இங்கே பாருங்க, சுக்குடி கீரை பாருங்க. இந்த கீரையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மணத்தக்காளி பாருங்க, சுக்குடிக்காய் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க. ஸோ இப்போ இதை நான் வீட்டுக்கு வாங்கிட்டு போக போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்கள் மக்களே, நம்ம இப்போ நம்ம பாரதி நகர் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்கள், வாங்க நம்ம காய்கறி அதுக்கப்புறம் மல்லிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு போகலாம். பாருங்கள், பூண்டு வெங்காயம் எல்லாம் விற்கிறாங்க. வாங்க வாங்கலாம் மக்களே. வாருங்க, இந்த அண்ணா கிட்ட தான் நம்ம மல்லிகை ஜாமான்லாம் வாங்கணும். இந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா பாரதி நகர்லேயே இந்த கடை வச்சுருக்கா. அப்படி ஒன்றும் இல்லை மக்களே, நம்ம கணபதியிலேருந்து வந்தீங்கன்னா நம்ம அத்திப்பால பிரிவு தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாரதி நகர் அடுத்த ஸ்டாப் பாரதி நகர் மக்களே. கேட்டால் சொல்லுவாங்க பாரதி நகர் சந்தை எங்கேன்னு கே எங்கேன்னு கேட்டாலும் சொல்லுவாங்க. அங்கே தான் மக்களே இந்த சந்தை இருக்குது. பாருங்கள், இந்த பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவா மக்களே. இந்த பூண்டுலாம் வெறும் நூற்றி இருபது ரூபா இந்த மாதிரி தான் விற்றுட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பூண்டு. அப்புறம் பாருங்கள், பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, சோயா, அப்புறம் குட்டி சோயான்னு எல்லாமே விற்றுட்ருக்காங்க மக்களே. கடுகு, சீரகம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சொந்தமாக மிளகாத்தூள்லேருந்து எல்லாமே அரைச்சி விற்கிறாங்க. மஞ்சத்தூள், சாம்பார் தூளுன்னு. இந்த அண்ணாவோட ஃபோன் நம்பர் நான் கேட்டேன் மக்களே. ஆனால் அந்த அண்ணா சொன்னது வந்து நம்மளுக்கு சரியாக கேட்கல. ஏன்னா மெயின் ரோட்டில் இருந்தனால, சவுண்டாக இருந்தனால, அது போக கோயிலில் வேறு பெல் அடிச்சுட்டே இருந்தது. அதனால் சரியாக நம்மளுக்கு காதில் கேட்கல. அதனால் அந்த அண்ணா நம்பர் நோட் பண்ண முடியல. முடிஞ்சால் அடுத்த தடவை போனால் கண்டிப்பாக நோட் பண்ணி சொல்கிறேன். ஓகே மக்களே, பாருங்கள், நாங்கள் பூண்டு அப்புறம் மல்லி ஜாமெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு பாருங்கள், மிளகாத்தூளை காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் சாம்பார் தூள் நான் யூஸ் பண்ணோம். ஆனால் எங்களுக்கு அது செட் ஆகலை. ஏன்னா நம்ம அரைச்சி இது பண்ணால் செட் ஆகும். ஆனால் அவங்களோட செட் ஆகலை. நாங்கள் மேக்ஸிமம் கடையில் தான் வாங்கி யூஸ் பண்ணுவோம். எங்களுக்கு செட் ஆகலை மக்களே. மல்லியும் அப் அப்படி தான், மல்லியும் எங்களுக்கு செட் ஆகலை. ஆனால் மஞ்சத்தூள் கொஞ்சம் பரவாயில்ல மக்களே, நல்லா இருந்துச்சு. மஞ்சத்தூள் வாங்கிட்டு அப்புறம் நம்ம கடுகு, சீரகம் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கினோம். பாருங்கள், பருப்பு, உளுந்தம்பருப்பு, பாசி பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் ஒரு கால் கிலோ கால் கிலோ வாங்கியிருக்கிறோம். நல்லா தான் இருக்குது எல்லாமே. நாங்கள் பார்த்தீங்கன்னா அளவாக தான் வாங்கியிருக்கிறோம். ஏன்னா பட்ஜெட் அவ்வளோதான் சொல்லி அளவாக வாங்கினோம். பாருங்கள், ஒய்ஃப் நான் தான் வந்திருந்தோம். சூப்பராக இருந்துச்சு கடையில் எல்லாமே. ரேட்டு கம்மியாக கொடுத்தாரு கொஞ்சம். அது போக பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்துட்டே இருந்தது. பாருங்கள், பக்கத்தாலே தக்காளி வாங்கிட்டு நாங்கள் வந்தோம். பக்கத்தில் இந்த அக்காவுங்க தக்காளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா காய்கறி விற்கிற அந்த அக்காவோட கடை தான் காய்கறி கடையும். பாருங்கள், கூறு போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. எல்லாம் இருபது ரூபா தான். பாருங்கள், சுரக்காய், புடலங்காய், அப்புறம் கத்திரிக்காய், வெண்டைக்காய் இது எல்லாம் விற்றுட்ருக்குறாங்க. பாருங்க, தக்காளி வந்து கிலோ கிலோ வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா சொன்னாங்க. நம்ம அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்தோம். பாருங்கள் மக்களே, இங்கே கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரொம்பலாம் கம்மின்னு சொல்ல முடியாது, ஏதோ ஓரளவு கம்மியாக இருக்கும். பார்த்துங்க. அது போக இந்த இடத்துல கோழி கீழி எல்லாமே கிடைக்கும். ஆனால் ஆடு மட்டும் கிடைக்காது, கோழி அது போக பார்த்தி கருவாடுலேருந்து எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், கூறு போட்டு வச்சு விற்றுட்டுருக்குறாங்க. வந்து வந்தீங்கன்னா இந்த கோ கோயம்புத்தூர் சரௌண்டில் இருக்கிறவங்களாம் வந்து வாங்கிக்கிங்க. பாருங்கள், ஏதோ உங்களால் முடிஞ்சாக்க வந்தால் கூட வந்து வாங்கிக்கிங்க. ஓகே, பார்த்துக்குங்க மக்களே. பரவாயில்ல, நல்லா அன்பாக பேசி நல்லா அன்பாக கொடுத்தாங்க. அதெல்லாம் பரவாயில்ல மக்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பியாச்சு. பாருங்கள், கிளம்புற இடத்துல பார்த்தீங்கன்னா கோழிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ காட்டுறோம் பாருங்கள், கோழி வந்து உங்களுக்கு வந்து கிலோ கணக்கெலாம் கிடையாது மக்களே. உங்களுக்கு அப்படியே ரேட்டு தான் பேசி தான் கொடுப்பாங்க. ஒரு கோழி அப்படியே ஒரு ரேட்டு போட்டு கொடுப்பாங்க. இங்கெல்லாம் அப்படி தான் மேக்ஸிமம் ஆயிரம் ஐநூறு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் பண்ண கோழியும் கொடுத்துருவாங்க. கொஞ்சம் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஏமாற்றினாலும் ஏமாற்றிடுவாங்க. ஏன்னா நான் ஏமாந்துருக்கிறேன், அதனால சொல்கிறேன். பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிங்க. கொஞ்சம் ரேட்டு கம்மியாக வாங்கலாம். ஓகே
நேரமாகவே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ நம்ம லேட்டாக வந்தாங்காட்டி நமக்கு வந்துட்டு எல்லாம் காலியாயிருக்கு. நேரமாக வந்திருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு கோழி எல்லாமே நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக வந்ததால் எனக்கு வீடியோ அந்த அளவுக்கு எடுக்க முடியல. ஸோ வீட்டில் போயிட்டு காட்டுறேன் என்னென்ன பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம்.
மக்களே, வீட்டு பக்கத்தால் வந்தாச்சு பாருங்கள். பக்கத்தால் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அம்மாக்கிட்ட உப்பு வாங்கிட்டு போயிடலான்னு உப்பு வாங்கிட்டு இருக்கிறோம். இந்த அம்மாவங்க உப்பு அப்புறம் கோலப்பொடி எல்லாமே விற்பாங்க மக்களே. இந்த அம்மா வந்து ரொம்ப நாளாக விற்றுட்டு வராங்க மக்களே. ஆமாம், இந்த அம்மா வந்து மாட்டு வண்டியில் முதல்ல விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ தான் வந்து ஆட்டோ எடுத்து ஆட்டோவில் வந்து விற்றுட்ருக்குறாங்க. இந்த அம்மா அவங்ககிட்ட கொஞ்சம் உப்பு நல்லாயிருக்கும். ரேட்டு வந்து நார்மலாக தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா உப்பு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். உப்பு வந்து கொஞ்சமாக போட்டாலும் நல்லா க நல்லா கரெக்டாக இருக்கும் உப்பு. ஆனால் கடையில் வாங்குகிற உப்பு இப்போ கூட சரியில்லை. ஆனால் இந்த அம்மாக்கிட்ட கொஞ்சம் உப்பு நல்லாயிருக்கும். அதான் வாங்கிட்டு கிளம்பியாச்சு.
என்ன பொருள் வாங்கணும்னு பாருங்க. கடுகு கால் கிலோ, இது எல்லாமே கடுகு, க கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், பச்சைப்பயிறு, பச்சை பட்டாணி, அப்புறம் தட்டைப்பயிறு, கொள்ளு, கொடை கொள்ளு, குடலு, சீரகம், மல்லி.
குடல் ஃப்ரீயாக கொடுத்தாரு.
குடல் ஃப்ரீயாக கொடுத்தாரு எங்களுக்கு.
ம இத்தனை பொருள் வாங்கினாலும் மக்களே பாருங்கள், குடல் ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு.
இத்தனை பொருள் வாங்கினங்காட்டி குடல் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க.
அப்புறம் சோப்பு ரெண்டு ஃப்ரீயாக கொடுத்தாரு. பாத்திரங்கள் ஒரு சோப்பு
மிளகு, சீரகம், வெந்தயம், அப்புறம் இந்த மல்லித்தூள், மிளகாத்தூள், இங்க பாருங்க மஞ்சத்தூள், சாம்பார் தூள், இதெல்லாமே வந்துட்டு வீட்டில் அவங்க ஹோம் வீட்டில் அவங்க வந்துட்டு ஹோம்மேடாக அரைக்கிறது.
வாங்கிக்க தம்பி.
பாருங்க, நான் சாம்பிள் பார்க்கறதுக்கு வேண்டி நான் எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பார்த்துட்டு நான் ரெண்டு மூணு டைம் சமைச்சு பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறேன் உங்களுக்கு. வாசம் செம்மையாக இருந்தது. இந்த குழம்பு தூள் வந்துட்டு சாம்பாருக்கு போடலாம், மற்ற புளி குழம்புக்கு போடலாம்னு சொன்னார். நம்ம நான் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பூண்டு வந்துட்டு கிலோ வந்துட்டு நூற்றி இருபது ரூபாய் பொடி பூண்டு.
நல்லா இருக்குது.
பூண்டு இந்த மாதிரி மேக்சிமம் இந்த மாதிரி வா இந்த மாதிரி ஒத்த பூண்டு வாங்குங்க.
ஒத்த போடு
ஏன்னாக்கா இதில் வந்துட்டு வேஸ்டேஜ் அதிகமாக வராது. ஸோ முழுசு முழுசா அந்த க ஒரு ஒரு கட்டை வர்ற பூண்டு வாங்கினாக்கா உங்களுக்கு வேஸ்டேஜ் அதிகமாக வரும் அதில். ஸோ இதுதான் வர்த்து. இதை இந்த மாதிரி பூண்டு வாங்குங்க. அப்போ பூண்டு வந்துட்டு நூற்றி இருபது ரூபாய் கிலோ.
இங்க பாருங்க, மல்லி இருபது ரூபா, மல்லி இலை வந்துட்டு இருபது ரூபா, அப்புறம் புதினா இருபது ரூபா. இது வாங்கணும் நம்ம காய்கறி சந்தையில. ஸோ இன்னும் காய் தக்காளி எல்லாமே வாங்கியிருக்கோம், வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ வந்துட்டு நம்ம இவ்வளோ இது எல்லாத்துக்கும் சேர்த்து இங்க பாருங்க, க தூளுப்பு ஒரு பேக்கெட்டும் கல்லுப்பு வந்துட்டு ஒரு பாட்டி வித்துக்கிட்டு வருவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க அந்த பாட்டியை. அவங்க வந்துட்டு ஐம்பது வருஷமா வந்துட்டு உப்பு விற்கிறாங்களாமா. அவங்க வந்துட்டு ஐம்பது வருஷமா பண்ணிட்டு இருக்காங்களாமா. இதுக்கு முன்னாடி மாட்டு வண்டியில தள்ளிக்கிட்டு வந்து மா வித்துட்டு இருந்தாங்களாமா. இப்ப வந்துட்டு இந்த அஞ்சு வருஷம் தான் ஆச்சாமா வண்டி வாங்கி. ஸோ இந்த உப்பு வந்துட்டு கொஞ்சமா போட்டாலே நமக்கு வந்துட்டு நல்லா உப்பு உரைக்கும். ஸோ நான் அதனால உப்பு வாங்கிட்டேன். இந்த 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 பொருளுக்கு மட்டும் டோட்டலா எவ்வளோ ஆச்சுன்னாக்கா, மளிகை ஜாமான் பொருளுக்கு மட்டும் டோட்டலா எட்நூத்தி எழுபது ரூபா ஆச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்க வாங்கிருங்க. ஏன்னாக்கா ஸோ பில்லு பாருங்க, இவ்வளோதான் இருக்கு.
இவ்வளோதான் இருக்குது.
இருபது ஐட்டம் வாங்கியிருக்கு. ஸோ இருபது ஐட்டத்துக்கும் எட்நூத்தி எழுபது ரூபாய் போட்டிருக்காரு பில்லு நமக்கு. அதில் எக்ஸ்ட்ராவா நமக்கு கொடுத்தது வந்துட்டு இந்த ரெண்டு சோப்புமே இந்த குடலும் நமக்கு ஃப்ரீயா கொடுத்தாரு. இத்தனை பொருள் வாங்கினங்காட்டி நமக்கு இது ரெண்டும் ஃப்ரீயா கொடுத்தாரு பாருங்க. ஸோ இதெல்லாம் இப்போ நம்ம வந்துட்டு வாங்கியாச்சு. இது பூராவுமே இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு மாசத்துக்கு யூஸ் பண்ண போறேன். கடுகு சீ கடுகு வெந்தயம் இதெல்லாம் வந்துட்டு எக்ஸ்ட்ராவா வரும். இது வந்துட்டு ரெண்டு மூணு வாரத்துக்கு வரும். ஏன்னாக்கா ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்று போட்டாக்கா சரியா இருக்கும். இதை நான் இந்த சந்தை எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும், பாரதி நகர்ல தான் இருக்கு. ஸோ இங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க ஒரு நாள் சண்டே வந்துட்டு இங்க விசிட் பண்ணுங்க. இந்த லொக்கேஷன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ இவ்வளோதான். இங்கே பாருங்க, இதெல்லாம் நம்ம இப்போ பேக் பண்ணி வச்சிடலாம். அடுத்து நம்ம காய்க்கு வரலாம். இது அத்தனையும் சேர்ந்து இந்த கொத்தமல்லி புதினா வந்துட்டு தனியாக வாங்கினேன். ஸோ இது மட்டும் ஒரு இடத்துல ஒரு அக்கா கடையில் வாங்கினேன். அந்த அக்கா பார்த்தீங்கன்னாக்கா இது இவ்வளவும் சேர்த்து வெறும் நூற்றி அறுபது ரூபாய் நூற்றி அறுபது ரூபாய் தான் ஆச்சு. ஆனால் அந்த அக்கா என்கிட்ட நூற்றி ஐம்பது ரூபாய் தான் வாங்கினாங்க. இங்கே பாருங்க, ஆனால் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷான காய்ங்க. புடலங்காய் இங்கே பாருங்க, புடலங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மாங்காய் போட்டு ஊறுகாய் செய்வேன். மாங்காயில் எல்லாமே கூறு இருபது ரூபாய் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் இருபது ரூபாய் தான். இதுவே நீங்க சாதாரண வேற மளிகை கடையில, நார்மல் மளிகை கடையில வாங்கினீங்கன்னாக்கா ஒரு மாங்காய் வந்துட்டு இருபது ரூபாய்க்கு சொல்லிடுவாங்க. இந்த பாருங்க, இந்த ஒரு மாங்காவே இருபது ரூபான்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனா நம்ம அக்கா கடைக்கு போனாங்காட்டி நம்ம அக்கா நமக்கு வந்துட்டு ஒரு கூடை இந்த நாலு மாங்காய் சேர்த்து இருபது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கூரை இருபது ரூபாய் தான். இங்க பாருங்க, தக்காளி வந்துட்டு கிலோ இருபது ரூபாய் தான் சொன்னாங்க. நான் மூணு கிலோ தான் வாங்கினேன். ஏன்னா ஏற்கனவே தக்காளி வீட்டுல இருக்கு.
பாருங்க, வெண்டைக்காய் வந்துட்டு என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவனுக்காக இந்த வெண்டைக்காய். கத்திரிக்காய் வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு வெண்டைக்காயை வந்துட்டு கட் பண்ணி பொரிச்சு கொடுத்தாக்கா, வறுத்து கொடுத்தாக்கா சாப்பிடுவான், நல்லா சாப்பிடுவான். வெண்டைக்காய் வந்துட்டு ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு, அவனுக்காக வெண்டைக்காய். அப்புறமா கத்திரிக்காய் வந்துட்டு அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும் கத்திரிக்காய். ஸோ அத்தைக்காக கத்திரிக்காய் வாங்கினேன். புடலங்காவும் எங்க எல்லாருக்குமே புடலங்காய் பிடிக்கும். நான் புடலங்கால வந்துட்டு முட்டை ஊற்றி பொரியல் தாளிக்குவேன், அதனால ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மட்டும் நூற்றி அறுபது ரூ நூற்றி அறுபது ரூபாய் ஆச்சு. ஆனால் அக்கா நமக்காக விண்மதி அக்கா, ஸோ அந்த அக்கா இங்கே பாரதி நகருக்கு சந்தைக்கு வர்றவங்க அந்த அக்கா கடைக்கு போங்க. விலை கம்மியாக தருவாங்க நமக்கு, கரெக்டாக விலை பத்து ரூபாய் கம்மியே கொடுப்பாங்க அக்கா. ஸோ விண்மதி அக்கா கடைக்கு போய் பாருங்க. இதெல்லாம் நான் அந்த அக்கா அவங்க கடையில தான் வாங்கினேன். ஸோ மற்ற நாள்ல இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் சண்டேஸ்ல வந்துட்டு அந்த அக்கா அதே இடத்துல தான் இருப்பாங்க. ஸோ வர்றவங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க பாரதி நகருக்கு போனீங்கன்னா விண்மதி அக்கா கடைக்கு போங்க. பாருங்க, பாரதி நகர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்ம சரவணம்பட்டிக்கு போற வழியில தான் இருக்கு. ஸோ அங்க போய் விண்மதி அக்கா கடையில வாங்குங்க, செம்மையா இருக்கு. காயெல்லாம் ஃப்ரெஷ்ஷான காய் தான். ஸோ தக்காளி வந்துட்டு நான் மூணு கிலோ வாங்கியிருக்கேன் பாருங்க. இது மொத்தம் சேர்த்து நூத்தி அறுபது ரூபாய் ஆச்சு. ஆனா அக்கா நமக்கு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் நான் சொல்ல விருப்பப்படுறேன். ஏன்னா இது வந்துட்டு நான் வந்துட்டு ப்ரொமோஷனே கிடையாது. ஸோ எந்த கடையும் நான் ப்ரொமோஷன் பண்ண கிடையாது. நான் போறேன், நான் பயனடைஞ்சதுனால எல்லாருமே என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே என்னோட வீடியோ பாக்குற எல்லா எல்லாருமே எல்லா மக்களுமே பயனடையணுன்ட்டு தான் நான் இந்த வீடியோவை போடுறேன்.
மக்களும்
ஸோ தயவு செஞ்சு அதில் யாருமே ப்ரொமோஷன் நினைக்காதீங்க. நான் இதெல்லாம் அமௌண்ட் கொடுத்து தான் நான் வாங்கியிருக்கேன். அமௌண்ட் கொடுக்காம நான் எந்த பொருளும் வாங்க கிடையாது. ஸோ பாருங்க, இதுதான் இன்னைக்கு சண்டே விலாக்ல இருக்குது. இப்பதான் பசங்க ரெண்டு எந்திரிச்சாங்க. அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம ஆட்டுக்கறி வாங்கினதை நான் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, மட்டன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா இருக்கு பாருங்க. இது வந்துட்டு ஒன்று அறநூறு இருந்தது. ஸோ அப்படியே நான் வாங்கிட்டேன். பாருங்க, இது அடுத்து வந்துட்டு தலைக்கறி. அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும் தலைக்கறி. ஸோ அதனால அத்தைக்கு வேண்டி வாங்கினேன். குடல் பாருங்க, இது முத்தனை குடல் தான். ஸோ இது நல்லா விசில் விட சொல்லி சொன்னாங்க அந்த அம்மா. அது கலரை பார்த்த உடனே நீங்கள் இது பண்ணிக்காதீங்க. இன்னும் நான் எந்த ம கை மூணுமே கழுவலை. ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அத்தை ஏற்கனவே நான் வர்றதுக்குள்ளே இஞ்சி பூண்டெல்லாம் உரித்து எல்லாம் ரெடியாக வச்சுட்டாங்க. இப்போ நம்ம அரைச்சி சமைக்க போகிறது ஒன்று தான் நமக்கு பாக்கி. ஸோ வாங்க இப்போ நம்ம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கறி வந்துட்டு எப்படி லட்டு மாதிரி இருக்குது. ஸோ இதை நல்லா முட்டை முத்தனை ஆடுதான். இதை வந்துட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் நல்லா விட்டுக்கோங்க. நல்லா விசில் விட்டுட்டு அப்புறமா நீங்கள் வந்துட்டு சாப்பா தாளிச்சுக்கோங்க. முத்தனை ஆடான்றதுனால தலையும் அதே மாதிரி தான் ஒரு பத்து விசில் தலை தலைக்கு வந்துட்டு பத்து விசில் போட்டுக்கோங்க. எல்லாமே முத்தானது தான். ஸோ அதனால விசில் கொஞ்சம் எச்சாவே போட்டுக்கோங்க.
குடல் வந்துட்டு மேக்ஸிமம் ஒரு இருபது விசில் ஆச்சு விடணும். ஏன்னா குடல் வந்துட்டு வேக ரொம்ப கஷ்டம். கறி வந்துட்டு கிலோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஐநூறுரூவா தான். ஸோ நாங்கள் வந்துட்டு ஒன்றரை கிலோ வாங்கினேன். ஈரல் வந்துட்டு தனியாக குழந்தைங்களுக்கு வேண்டி ஈரல் தனியாக நூறுரூவாக்கு வாங்கினேன். அப்புறம் தலைக்கறி வந்துட்டு ஒன்று நானூறு இருந்தது. ஸோ முந்நூறுரூவாக்கு வாங்கிட்டு வந்தோம் தலையை. முந்நூற்றம்பது ரூபா ஒரு ஒரு தலை ஒரு கிலோ வந்துட்டு இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. தலை ஒரு கிலோ தலைக்கறி வந்துட்டு இரநூத்தம்பது ரூபாய் சொன்னாங்க. நாங்கள் முந்நூறுரூவா ஒன்று நானூறு இருந்தங்காட்டி முந்நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். குடல் வந்துட்டு கிலோ நானூறுரூவானாங்க. நானூறுரூவாக்கு அப்படியே நாங்கள் வாங்கிட்டோம். ஸோ பேரம் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு வாங்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் நம்ம இப்போ வாங்கினது. இங்கே பாருங்க, அரிசி வந்துட்டு நான் சீரக சம்பா ரெண்டு கிலோ வாங்கியிருக்கோம். ஏன்னாக்கா பிரியாணிக்கு சீரக சம்பா போட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் சாப்பாட்டு அரிசி வந்துட்டு ஒரு அஞ்சு கிலோ வாங்கணும். Bullet rice. So இது நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாம் சாம்பிளுக்காக வாங்கிட்டு வந்தோம். அரிசி பேர் வந்துட்டு புல்லட் ட்ரெயின்னு சொல்லி போட்டிருக்கு பாஸ்டெக்கு. ஸோ இதை வந்துட்டு நான் வாங்கியிருக்கோம் பாருங்க. அஞ்சு கிலோ வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், புல்லட் ட்ரெயின்.
மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சா? நீங்களும் இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். குறும்பாளையத்தில் வந்து கறி வா கம்மியாக வாங்கி சந்தைக்கு வாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.